திமுக சார்பில் கலைஞர் நூலகம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் திமுக சார்பில் வேடசந்தூர் பேரூராட்சி அலுவலகம் அருகே கலைஞர் நூலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் உணவு மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர் ஆர். சங்கரபாணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நூலகத்தை திறந்து வைத்தார். அமைச்சருடன் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் எம்எல்ஏ அவர்களும் கலந்து கொண்டனர். இந்த நூலக திறப்பு விழாவில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர் கோவிந்தன், வேடசந்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா சுவாமிநாதன், வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் பேரூர் செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் வடமதுரை பேரூர் செயலாளர் எஸ். கணேசன் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் சுப்பையன், பாண்டி, சீனிவாசன், ஏரியூர் பேரூர் செயலாளர் செந்தில்குமார் மற்றும் பண்ணை கார்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கூட்டத்திற்காக வேடசந்தூரில் உள்ள தனியார் மண்டபத்திற்கு அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் புறப்பட்டு சென்றனர்.